Vadalur ஞான சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு வாரியார் அவர்கள் கட்ட ஆரம்பித்தார்கள். அதன் வரலாறு பின் வருமாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வயலூர் முருகன் கோயில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இச்செய்தியை ஹிந்து பத்திரிகையில் வயலூர் என்பதை வடலூர் திருப்பணி என்று வெளியிட்டு விட்டார்கள். வடலூர் ராமலிங்க சுவாமி மேல் அதீதமான பேரன்பு கொண்ட முனிசிபல் மேனேஜர் திரு வி எஸ் லோகநாத பிள்ளை என்பவர் வாரியாரின் ஆப்த நண்பரும் ஆவார். இவர் வாரியாரிடம் வடலூர் திருப்பணிக்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என்று எண்ணி முதன் முதலில் எழுநூறு ரூபாய் ஞான சபை பூசகர் சிவஸ்ரீ பாலசுப்பிரமணிய சிவாச்சாரியாரின் நியமனப்படி கணபதியா பிள்ளையிடம் கொடுத்தார். மேலும் மாதந்தோறும் எழுநூறு எண்ணூறு என்று பாலசுப்பிரமணிய சிவாச்சாரியாரை சந்தித்து வாரியார் பணம் கொடுப்பது வழக்கம். சிவாச்சாரியார் பார்வையில் மூவாயிரம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட ஜோதி மேடை பாரம் தாங்காத அளவிற்கு அனுபவம் இல்லாமல் கட்டிவிட்டார்கள். செய்த வேலைகளும் வீணாகிவிட்டன. சிதம்பரத்தில் நடந்த திருப்பணிக்குழு கூட்டத்தில் திருப்பணிக்குழு தலைவர் கே சீதாராம ரெட்டியார் வாரியாரிடமே திருப்பணியை விட்டுவிட்டார். வாரியார் சிற்ப வல்லுநர் துறையூர் நா சவுந்தரபாண்டிய பிள்ளையை திருப்பணி செய்ய நியமித்தார். வாரியார் விரிவுரைக்கு செல்லும் இடங்களிலெல்லாம் வசூல் செய்து கடலூர் சீதாராம ரெட்டியாருக்கு அனுப்புவாராம். ஸ்தபதி சவுந்தர பாண்டியரும் வாங்கி கொள்வாராம். இது மட்டுமல்லாது இத்திருப்பணிக்காக பணம் தந்து உதவிய புண்ணியவான்கள் அநேகரும் உண்டு. அவற்றுள் சில Panruti cycle shop R K Murugesa Naidu அவர்கள் தனக்கிருந்த ஒரே ஒரு வீட்டை விற்று ஆயிரத்தி எட்டு ரூபாய் நன்கொடையாக வழங்கினார்களாம். ஈரோடு வள்ளல் V V C R Murugesa Mudaliar அவர்கள் பலமுறை ஆயிரம் ஆயிரமாக கொடுத்தார்களாம். மேலும் நாகப்பட்டினம் திரு பச்சைமுத்து நாடாரும் பலமுறை ஆயிரம் ஆயிரமாக கொடுத்தார்களாம். இவ்வாறு ஏழு ஆண்டுகள் திருப்பணி நடந்தது. அறநிலைய ஆட்சிக்குழுவில் இருந்த ஒரு அதிகாரிக்கும் சிற்ப வல்லுநர் நா சவுந்தர பாண்டியனுக்கும் ஏற்பட்ட வாக்குவாதத்தால் திருப்பணியை நிறுத்திவிட்டார்கள். வாரியார் பெரிதும் மனவேதனைப்பட்டார். பின்பு வாரியாரின் நண்பர்களான V V C R Murugesa முதலியாரும் மன்னார்குடி சுவாமிநாத உடையாரும் அப்பொழுது அறநிலைய ஆணையராக இருந்த திரு சென்னையா பிள்ளையிடம் வடலூர் திருப்பணியை வாரியார் சுவாமிகளே செய்வது மிகவும் நல்லது என்றும், அவர் கண்ணீர் வடித்தால் உங்களுக்கு இருபத்தி ஓரு தலைமுறைக்கு ஆகாது, ஆகையால் வாரியாரே திருப்பணி செய்ய உதவி செய்யுங்கள் என்று கூறினார்கள். அதிகாரியோ இதுவரை நடந்த கணக்கு வழக்குகளை பார்த்துதான் முடிவெடுப்பேன் என்றார். கணக்குகளை ஒரு தனிநபர் ஏற்படுத்தி ஆறு மாதம் கணக்குகளை சரிபார்த்து விட்டு நேர்மையாக கணக்கு வழக்குகள் உள்ளதாகவும், மேலும் போக்குவரத்து செலவுகளை கூட இந்த கணக்குகளில் கொண்டு வராமல் நேர்மையாக இருப்பதைக் கண்டு மனம் மகிழ்ந்து வாரியாரிடமே அந்த திருப்பணியை ஒப்படைத்தார். மேலும் இத்திருப்பணிக்காக தர்மபுர ஆதீனம் பதினாறாயிரம் வழங்கினார்கள். திருவாடுதுறை ஆதீனம் ஆறாயிரமும் திருப்பனந்தாள் ஆதீனம் இரண்டு முறை இரண்டாயிரம் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கினார்கள். மேலும் we Ardhanari Mudaliar இரும்பு பூராவும் இலவசமாக வழங்கினார்கள். ஆக வடலூர் ஞானசபையை கட்ட செலவான மொத்த தொகை மூன்று லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்று ஐம்பத்தி ஒன்று ரூபாய் பதினோரு பைசா இரண்டு நயா பைசாவும் ஆகும். ஒன்பது ஆண்டுகள் உள்ள திருப்பணி கணக்கை நானூறு பக்கங்களில் அச்சிட்டு முக்கியமானவர்களுக்கு கொடுத்தாராம் இந்த உத்தமர்.